உங்களுடைய வாழ்க்கையினுடைய கம்ஃபர்ட்ஸுக்கு உபயோகமாகின்ற ஒரு பொருளாக மட்டும்தான் இருக்கணும். செல்போன் மாதிரி, உங்களுடைய லேப்டாப் மாதிரி, உங்களுடைய படுக்கை மாதிரி ஒரு உபயோகமாகின்ற பொருளாக மட்டும்தான் பணம் உங்கள் சிந்தையை ஆக்கிரமிக்க வேண்டும். ஆனா கொடுமை என்னன்னா, பணத்தை இப்போ பணத்தை நீங்கள் என்று நீங்கள் உங்களை நீங்கள் எடை போடுவதே பணம் சார்ந்தே எடை போடுகின்ற அளவிற்கு மூளைச்சலவை செய்யப்பட்டதுதான் முதன்மை நிலை ஊழல். அதுக்கு பிறகு இந்த அரசியல்ல நடக்கிற ஊழல், ஒவ்வொரு துறையிலையும் நடக்கிற ஊழல், அதெல்லாம் ரெண்டாவது ரெண்டாம் நிலை. ரெண்டாம் நிலை தடன் கடந்து மூன்றாம் நிலை, அதாவது ஊழல் செய்யறவங்க கிட்ட ஊழல் செய்யறது. இது மல்டி லெவல் ஊழல் இருக்கு. அதாவது பணம் வாங்கிட்டு கரப்ஷன் தான், தப்பு தான். ஆனா லஞ்சம் வாங்கிக்கிட்டு வேலை செஞ்சு முடிச்சிடுறவங்க, ஆனா லஞ்சம் வாங்கிக்கிட்டும் வேலை செஞ்சு முடிக்காதவங்க. இப்ப லஞ்சம் வாங்குறான் இல்லையா, அவங்கிட்ட இருந்து இன்னொரு லஞ்சம், ஒரு போர்ஷன் லஞ்சத்தை மேலதிகாரி வாங்குறது. அந்த மேலதிகாரி கிட்ட இருந்து அவர் அப்பாயிண்ட் பண்ற அரசியல்வாதி வாங்குறது. இந்த மல்டி லேயர் ஊழல்கள். நீங்க நினைக்கலாம், அப்ப இதுக்கெல்லாம் தீர்வே இல்லையா சாமி? இருக்கு. என்னன்னா, ஒவ்வொரு தனி மனிதனும் விழித்து தன்னை விடுதலை செய்து கொள்ளுங்கள்.